Morning.
Good மார்னிங்ண்ணே. Walking போகலான் தான் கிளம்புனேன், அப்படியே அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்துட்டேன்.
சரி,
வாக்கிங் போயிட்டு வந்துட்டுமாண்ணே?
வாக்கிங் போக ஏன்டா என்ன கேட்குற?
இல்லைண்ணே, இனிமேல் எது செய்கிறதா இருந்தாலும் உங்களை கேட்டு செய்யலான்னு முடிவு எடுத்திருக்கேன்.
அப்படியா? குட். நல்ல விஷயத்தை என்ன கேட்டு செய்வேன், கெட்ட விஷயத்தில் என்ன பண்ணுவேன்?
ஏங்க மாமா கெட்ட விஷயம்னு சொல்றது இதத்தான், புரியுதா?
ஆ புரியுது புரியுது. போயிட்டு வந்துடுறேண்ணே.
ஆ ஆ
கிளம்பலாமா?
ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
சார், நான் கிளம்புறோம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ போயிட்டு வாங்கப்பா, சந்தோஷமா. God bless you. இது ஆண்டவனாக சேர்த்து வச்ச கல்யாணம், ஆண்டவன் உங்களை சந்தோஷமாக வச்சுக்குவான். என்ன இந்த வீட்லேயும் நீங்கள் எங்களோட இருந்திருக்கலாம். இது வெளியில இருந்து வந்த பொண்ணு சங்கோச்சப்படுது, அதனால தான் வெளியில் உங்களுக்கு ஒரு வீடு பார்க்க சொன்னேன். ஏம்மா பாரதி, அம்மாட்ட சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேன் மாமா, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. 8:30 மணிக்கு மேல நல்ல நேரமா பால் காய்ச்சிடலான்னு சொன்னாங்க.
ஆ அப்போ லேட் ஆச்சு, சீக்கிரம் கிளம்புங்க. கூட யார் வரா?
பெரியப்பா, அன்னி கூட நான் போகிறேன்.
ஆ வெரி குட், போங்கப்பா, சீக்கிரம் போங்க.
சரிங்க சார்.
கிளம்புங்க.
ராமு, மலர் ரெண்டு பேரும் வாங்க. கும்பிட்டுக்கோங்க. நீங்க நல்லா இருக்கணும். இந்தாங்க.
மலர், வா.
ஐயோ ஐயோ, போச்சு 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 போச்சு, அவ்வளோதான்.
என்னடா?
இல்லை இல்லை, ஏன் பொண்டாட்டிக்கு நீங்கள் எப்படி முத்து கொடுக்கலான்னு ராம் சண்டை போட போறாரு.
எல்லாருமே இவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க. எனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சேன்.
அப்படியெல்லாம் நினைக்காதம்மா. இந்த வீட்டு ஜனங்களை உங்க குடும்ப ஜனங்களா நினைச்சுக்குமா, சந்தோஷமா இரு.
எப்படி சார், எப்படி உங்களை போய் கொலைகாரன்னு சொல்றாங்க?
விதிமா, இப்ப அதை பத்தி என்ன பேச்சு?
ராம், போலாமா?
ம்
கிளம்பு.
போமா, சந்தோஷமா போ. ராம்
வந்துடுறேண்ணே.
போயிட்டு வரேன் சார்.
Ramanna, all the best.
தேங்க்ஸ்மா. வரேன்.
ம்.
ம், போயிட்டு வா.
வரேன் மாமா.
வா.
பாரதி, பால் பொங்கிடுச்சுமா, இறக்கி வை.
ம் ஆ ம்
பாரதி, கொஞ்ச நேரம் இருமா. கோகிலா, பால் பொங்கி கீழே சிந்துட்டுமா, அப்பதான் நல்லது.
ஓ ம். மலர், இந்தா சூடம் காட்டு. ம்.
ம்.
வாங்க,
ம்.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நல்லா நல்லா இருப்பீங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ரெண்டு பேரும் எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா இருப்பீங்க.
நீங்க எப்போ?
என்ன?
இல்ல, இப்படி ஜோடியா ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு கேட்டேன். ம்.
நீங்க எப்போ?
ம். நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா ஒண்ணா விழுந்து வாங்கினா நல்லா தான் இருக்கும்.
ஹலோ, என்ன?
ம். ஒன்றும் இல்லை.
அப்பா போங்க.
வாங்க.
அடுத்து இவருக்கு தான்ப்பா கல்யாணம்.
பொண்ணெல்லாம் அவரே பார்த்துருப்பாரு.
பாரதி, மலர் விழிக்கிட்ட குடுமா.
ம், இந்தா.
மலரு, நீ உன் கையால எல்லாருக்கும் குடுமா. முதல்ல ராமு குடுமா.
இல்ல, நீங்க முதல்ல அப்பாவுக்கு கொடுங்க, வாங்க.
என்ன ராம், நீங்க வாங்க போங்கன்னு சொல்றத இன்னும் நீங்க நிறுத்தலையா? மலர் குடு.
ஆ, thank you.
Thank you.
Rajesh, என்ன நீ ஆபீஸ்ல டிராப் பண்ணிடுறியா?
ஆ, போலாம் நீ.
ஆ ராம், அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ.
மலர், எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட தயங்காம கேளு.
ம்.
மாலதி, மலரை பாத்துக்கோ.
ஆ ம்
என்ன, இங்க வீடு கிடைச்சது நல்லதா போச்சு. கண்டதையும் நினைச்சு நீ குழப்பிக்காத, தைரியமா இருக்கணும். இனி எல்லாம் போக போக சரியாயிடும். ஓகேயா? அப்ப நான் போயிட்டு வரட்டுமா? அம்மா பாத்துக்கோங்கம்மா.
எனக்கு மகதி தான் திரும்ப வந்துட்டா மாதிரி இருக்குமா. நான் பாத்துக்கிறேம்மா.
அக்கா, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போனப்போ நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நான் பயந்துட்டேன். எங்க போறதுன்னு தெரியாம நாங்க ரெண்டு பேரும் பார்க்ல இருந்தப்போ அப்பா சொன்ன மாதிரியே நடக்குதுன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். இப்போ எனக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி இருக்கு. இவங்கள பார்த்தா செத்து போன எங்க அம்மாவே திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்கு.
என்ன இருந்தாலும் அவர் உன்னை பெத்து வளர்த்தவர், ஏதோ கோபத்துல பேசியிருப்பாரு, அதை மனசுல வச்சுக்காதம்மா.
மலரு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா. நீ இன்னும் சின்ன குழந்தை இல்லை, அழக்கூடாது. முதல்ல கண்ணை தொடச்சுக்கோ.
ஆமா, நீங்க அழுதா அப்புறம் ராமண்ணாவும் அழுதுருவாங்க.
நிஜம்தான். அண்ணி இங்க பாருங்களேன்.
மலர், எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. முறைப்படி ஜாதகம் கல்யாண பொருத்தம் பார்த்து உனக்கு மாப்பிள்ளை தேடி இருந்தா கூட இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சிருப்பாரான்னு எனக்கு சொல்ல தெரியல. ராம் உண்மையிலேயே ரொம்ப நல்லவர். எப்பவும் நியாயமா யோசிச்சு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற ஆளு. நீ நல்லா இருப்ப. உன்னை அவரை நல்லா கவனிச்சு பாரு. நான் போயிட்டு வரட்டுமா? ராஜேஷ், கிளம்பலாம்.
ராமண்ணா, நான் அண்ணி ஆஃபீஸில் விட்டு சீக்கிரமா வந்துடுறேன். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்க வேண்டியிருக்கு. நீங்களும் என் கூட வரணும்.
கார்ல தானே போறீங்க? நானும் உங்க கூடவே வந்துடுறேனே.
ராம், நீங்க இங்கேயே இருங்க. ராஜேஷ் வந்ததும் அப்புறம் போலாம்.
எதுக்கு தேவையில்லாம ராஜேஷ்க்கு அலைச்சல்? நானும் உங்க கூடவே வந்துடுறேனே.
ஐயோ
ரமண்ணே, இப்பதான் புது வீட்டுக்கு வந்திருக்கீங்க, பொண்டாட்டி கூட கொஞ்சம் பேசிட்டு இருங்கன்னு மறைமுகமா சொல்றாங்க.
இன்னும் என்ன மறைமுகம் இருக்கு? அதான் நீ சொல்லிட்டியே.
ஆமால,
சும்மா இருப்பா.
மலர், அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம்
அம்மா.
என்னங்க, நீங்க இன்னும் சாப்பிடல?
ஆ ஆ ஆமா.
வாங்க சாப்பிடலாம்.
ஆ.
மாலதி, உனக்கு ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சுல்ல? வா, வாங்க வாமா.
ம்.
ம்
சீக்கிரமா வந்துடுறேன்.
நீங்க சாரி, நீ நல்லா சமைப்ப போல இருக்கு.
யார் சொன்னா?
இல்ல, பால் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அது பாரதி அக்கா வச்சாங்க, நான் ஒன்றும் பண்ணல.
ஓ, இருந்தாலும் நீ தானே கொடுத்த.
நல்லா சமாளிக்கிறீங்க. எல்லாருமே உங்களை ரொம்ப நல்லவர்னு பாராட்டுறாங்க. சிரிச்சா நீங்க நல்லா இருக்கீங்க.
Thanks.
அப்போ நீங்க எதுக்கு அழுதீங்க?
அது நீங்க அழுததும் எனக்கு அழுக தானா வந்துடுது.
கடவுளே, முதல் முதலா நான் அவருக்காக சமையல் பண்ணியிருக்கேன். அவருக்கு என் சமையல் பிடிக்குமான்னு தெரியல. நீ தான் ஹெல்ப் பண்ணணும். வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல, நல்லா இல்லைன்னா கோச்சிக்காதீங்க.
நல்லா இல்லைன்னா கோச்சிக்க கூடாதா? யாரு? நான். நாங்க நாயர் ஹோட்டல்லையே பயப்படாம சாப்பிட்றவங்க. ம்,
பயப்படாமையா? ஏன் பயப்படணும்?
அப்படி ஒரு டேஸ்ட்.
அப்படியா?
ஆ,
அவ்வளோ நல்லா இருக்குமா?
நாயரே வேற ஹோட்டல்ல சாப்பிடுவாருன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீயே பாத்துக்கோ. முதல்ல ஒண்ணு போட்டுட்டு சாம்பார்னு அந்த பையன் சொல்லுவான்.
ம்
அதையே ரெண்டாவது தடவை போட்டுட்டு ரசம் சாரும்பா. என்ன பண்றது, சாப்பிட்டு தானே ஆகணும். வாசனையே நல்லா இருக்கே, கண்டிப்பா சாப்பிடறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஓகே, சூடாவே சாப்பிட்டுருவோம். சீக்கிரமா சாப்பாடு போடு.
ம்
போடு போடு.
ராம தம்பி, உங்களை பார்க்க கதிர் தம்பி வந்திருக்காப்ல.
கதிரா வந்திருக்கானா?
ம், ஆமா, உள்ள கூப்பிட்டேன், பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெளியே நிக்கிறாப்ல.
சரிம்மா, நான் போய் பார்க்கறேன்.
சரி, நான் வரேன்.
மலர், அவனை நான் உள்ள கூப்பிடலாமா?
ம் கூப்பிடுங்க.
எனக்கு தெரியும், என் மச்சான் என்ன மன்னிச்சிருவான்னு எனக்கு தெரியும். மலர், கதிர்க்கும் சாப்பாடு எடுத்து வையே, நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன்.
ம் சரி.
மச்சான் வாடா, நீ வருவேன்னு எனக்கு தெரியும்டா. வா உள்ள வா. டேய் மலரு முத முறையா சமைச்சிருக்கா, சரியான நேரத்துல தான் நீ வந்திருக்க. வா உள்ள வா.
ராம் சார், நீங்க உங்களுடைய பர்ஸையும் மொபைலையும் விட்டுட்டு வந்துட்டீங்க. அதை கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன்.
என்ன மச்சான் சார் சொல்ற?
அப்புறம் சார், நீங்க கொடுத்த 2 லட்சம் ரூபாய் பணம் இதுல இருக்கு. கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. இந்தாங்க.
டேய் மச்சான் என்னடா அப்படி யாரும் மாதிரி பேசிட்டு போயிட்டு இருக்க? நான் தப்பு பண்ணலடா, உனக்காக தான்டா.
போதும் சார், போதும். எனக்காக நீங்க நிறைய பண்ணிட்டீங்க. நீங்க செஞ்சதுல நான் அப்படியே மனசு குளிர்ந்து போயிருக்கேன். நீங்க செஞ்ச வரைக்கும் போதும். கையை விடுறீங்களா? நான் போகணும்.
இரு, நான் சொல்றத கேளு மச்சான், என்ன தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோடா. இந்த பாரு, இப்போ உனக்கு என்ன பார்த்தா தப்பா தான் தெரியும், ஆனா சத்தியமா நான் தப்பு பண்ணலடா. டேய் ஏன் கதிர்க்கு, ஏன் மச்சானுக்கு நான் எப்படா துரோகம் பண்ணுவேன்? கதிர், இந்த உலகத்துல எல்லாரையும் விட எனக்கு நீ மட்டும் தான்டா முக்கியம், என் மச்சான் மட்டும் தான் முக்கியம்.
சாரி சார், நீங்க என்ன மன்னிச்சிருங்க. நீங்க சாப்பிட்ற நேரத்தில் நான் வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன்.
டேய்
சாரி, நான் போறேன் சார்.
ஹே டேய் கதிர் நில்லு மச்சான், கொஞ்சம் யோசிச்சு பாரு மச்சான். தேவி உன்னையும் வாழ வைக்கணும் தான்டா நான் அப்படி பண்ணேன். அப்படி பார்க்காத மச்சான், அப்படி பார்க்காத. டேய் எனக்கு என்ன விட நீ தான்டா முக்கியம், நீ தான் முக்கியம். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் என்னை பத்தி நீ புரிஞ்சுக்குவடா, கண்டிப்பா புரிஞ்சுக்குவ மச்சான். என்ன பாருடா, டேய் பாருடா.
என் மேல இருக்க கோவத்துல பணத்தை திருப்பி கொடுத்து அம்மா ஆபரேஷனை தள்ளி போட்டுறாதடா. ப்ளீஸ்டா, இந்தா பணத்தை எடுத்துட்டு போ. புடி, ப்ளீஸ் புடிடா.
என்ன சொன்னீங்க? அம்மாவா? என் அம்மா எப்படி சார் உங்களுக்கு அம்மாவாவாங்க? இங்க பாருங்க மிஸ்டர் ராம், என் அம்மாவை பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். நீங்க எதுக்கு கவலைப்பட்டு இருக்கிறீங்க? சும்மா வாய் பேச்சுக்கு அம்மான்னு சொல்றதுனால அவங்க உங்களுக்கு தாயாயிடவும் மாட்டாங்க, நீங்க அவங்களுக்கு மகனாயிடவும் மாட்டீங்க. அம்மாவா அம்மா? உண்மையிலேயே நீ உன் மனசுல அந்த மாதிரி நினைச்சிருந்தீனா. வேண்டாம் சார், வேண்டாம். நான் எதையும் பேச விரும்பல. என்ன பேச வச்சிடாதீங்க. இந்த கல்யாணம் நடக்கலன்னா எங்க அம்மா ஆபரேஷனுக்கு சம்மதிக்க மாட்டாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அது நல்லா தெரிஞ்சிருந்தும் எங்க அம்மா எக்கேடு கெட்டு போனா என்னன்னு நினைச்சுதான் நீங்க இந்த கல்யாணத்தை நிறுத்துனீங்க. மறக்க மாட்டேன் ராம் சார், உங்களை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். உங்க பைக்குடைய சாவி பைக்லயே இருக்கு, எடுத்துக்கோங்க. Good bye.